கன்னி ராசி அல்லது கன்னி லக்னக்காரர்களுக்கு கன்னியாராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு நல்ல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே கூடியது முதல் திருமணம் அது வந்து இதுவாக எடுத்து ப்ராப்ளமாக இருக்குது மறு திருமணத்திற்காக முயற்சி பண்ணுறோம் எல்லாமே நடக்கும் ஸ்லோவாக நடக்கும் சனி பகவான் வந்து நேர் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை தான் பார்த்துன்னு இருக்க அப்போது கன்னியாராசின்னு சொல்லும்போது அந்த உத்திரம் நட்சத்திரத்தினுடைய பாதத்திலேருந்து ஆரம்பிச்சுக்கோங்க உங்களுக்கெல்லாம் தான் வந்து ஒரு அதாவது என்ன சொல்கிறது உத்தரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் இருந்து தான் மா வந்து உங்களுடைய பிடிவாதத்தை நீங்கள் அடுத்தவங்க கிட்ட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வரும் ஏங்க உத்தரத்தை எடுத்து சொல்கிறேன் அப்படின்னா பொதுவாகவே வந்து கொஞ்சம் பிடிவாதக்காரர்கள் சூரியனுடைய நட்சத்திரங்கள் எல்லாமே வந்து தான் தலை இல்லையா அதனால் அவர் தான் தலைவர் எல்லாருக்கும் அவர் தான் டாமினேட் பண்ணுவார் மற்றவங்களாம் அவர் பேச்சை தான் கேட்டுன்னு இருக்கணும் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் வந்து வேலை செய்கிற இடத்துலையோ உங்களுடைய ஜஸ்ட் உங்களுக்கு அபவ் இருக்கிற அந்த சுப்பீரியரோ உங்களை ரொம்ப டாமினேட் பண்ணுறாருன்னு சொல்லிவிட்டு வேலையை விட்டுறலாமான்னு பார்க்குறேன் எனக்கு இந்த வேலையில் என்னால் சஸ்டெயின் பண்ணிட்டு இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க அவசர முடிவு எதுவும் எடுக்காதீங்க ஏன்னா ஒரு வேலையை நம்ம விடுறது ரொம்ப ஈஸி இந்த காலத்தில் அடுத்து கையில் கிடைக்கிறது கஷ்டம் இல்லையா அப்போ நம்மளோட சூழ்நிலை சரியில்லை அப்படிங்கும்போது சனி பகவான் நேராக பார்த்து நம்ம மனசு அப்படியே ஒரு சஞ்சலப்படுத்தி ஆட்டி வச்சுன்னு தான் இருப்பார் அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம் குரு பார்வை எப்பெல்லாம் நம்மளுடைய ராசி லக்னத்திற்கு இருக்கிறதோ இல்ல நமக்கு சாதகமான கிரகங்கள் எப்பெல்லாம் இயங்கி கொண்டிருக்கின்றனவோ அப்ப நம்மளுடைய மனம் தெளிவாகும் இப்போ உங்களுடைய ராசிநாதன் புதன் எப்படி இருக்காரு உங்க லக்னாதிபதி புதன் எங்க இருக்காருன்னு பார்த்தா அவரே வந்து விருச்சிக ராசியில இருந்து வக்ரகதியில தான் இப்போ வரார் மறுபடியும் துளாராசிக்குள்ள அவர் வருவர் அப்போ ராசிநாதன் எப்போ வக்ரமாக இருக்கிறாரோ அப்ப வந்து ஒரு மாற்றி யோசிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு வரும் சில பிளான் எல்லாம் நீங்க வேலை செய்யற இடத்துல எப்படியாவது நம்மளை ப்ரூவ் பண்ணி காமிக்கணும்னு சொல்லிட்டு மாற்றி திட்டமிடல் அப்படின்னு சொல்றத ஒரு இந்த பிளான் ஒன்று போட்டு அதுக்கு அதை வந்து நீங்கள் நல்லபடியாக எக்ஸிக்யூட் பண்ணி ஒரு நல்ல பேர்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஆனால் அதே நேரத்தில் கமிட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு நீங்கள் வாய் கொடுத்து வாக்கு கொடுத்துக்கோங்க ஏன்னா அதை நிறைவேற்ற முடியுமா ஏன்னா நிறைய தடங்கல்கள் வரும் அதை பண்ண முடியறதான்னு பார்க்கணும் உங்களுக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் தன் வீட்டில் வருவா உட்காந்துருக்கார் மூணாவது இடத்துல வலுப்பெற்ற செவ்வாய்க்கு குரு பகவான் பார்வையும் இருக்கிறது அப்போது நமக்கு வந்து அதாவது எப்படின்னா இப்போ உங்களை விட உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலைகளுக்கு வலிமை அதிகம் அப்படிங்கிற மாதிரி நீங்க இதை புரிஞ்சுக்கணும் இப்ப நம்ம ஒரு பிளான் பண்ணுவோம் நமக்கு ஆப்பனண்டோ இல்ல வெளியிலயோ வேற மாதிரி விஷயம் ஓடின் இருக்கும் அந்த சூழ்நிலை நம்மளுடைய பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியாதபடி இருக்கும் அதனாலதான் நான் என்ன சொல்றேன் சூழ்நிலைக்கு தகுந்தபடி நீங்க வந்து வாக்குறுதி கொடுங்க என்னால முடியும்னு ஒரு அசட்டு தைரியத்துல ஒரு விஷயத்த சொல்லிடுறது அதுல எல்லாம் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஏன்னா நம்ம சொல்ல வந்த விதம் முன்னாகவும் அது கம்யூனிகேட் ஆகி அடுத்தவங்களுக்கு போகிறது வேற விதமாகவும் போய் நம்மளுடைய மரியாதைக்கோ நம்ம மேல அவங்க வச்சுட்டு இருக்கிற அந்த ஒரு நல்ல அபிப்பிராயத்திற்கும் அது பங்கமாக வந்துடக்கூடாது அதுல கவனமாக இருக்கு இளைய சகோதரத்திற்கு சில செலவுகள் இருக்கும் அவங்களுடைய ஆயுள் ஆரோக்கியத்தும் ஆரோக்கியம் நல்லா இருக்கும் அதுல சில தொந்தரவுகள் வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்குமே உடம்புல வந்து இந்த தோள்பட்டை பகுதியில் அதிலெல்லாம் அடிபடாமல் பார்த்துக்கோங்க அதே நேரத்தில் நிறைய பேருக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் சம்பந்தமாக ஏதாவது காலில் இந்த நரம்புகள் சுண்டி இழுக்கிறதோ திடீர்னு இழுத்துன்னு வலிக்கிறதோ அந்த மாதிரி நரம்பு பிடிப்புகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு நரம்பு பிடிப்புகள் அதனால பிளட் சர்க்குலேஷன் அந்த ஃப்ளோ நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு அதில் வயதானவர்கள் வந்து எப்பயுமே கொஞ்சம் நல்ல ஒரு கவனத்துடன் இருக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது சனி பகவான் வந்து வேறு எதிர் ஏழாம் பார்வையாக பார்த்துட்டு இருக்க ரொம்ப திருஷ்டிப்படும் அதனால நீங்கள் செய்கிற விஷயத்தை வெளியில் சொல்லாமல் பண்ணுங்க ஒரு நல்ல இது உங்களுக்கு வரப்போகிறது உங்களை உங்கள் பேரை வந்து ஒருத்தவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க ஒரு இதுக்கு அப்படின்னா அந்த கைகூடி வர்ற வரைக்கும் அன்டில் இட் இஸ் நீங்கள் என்ன அது வரைக்கும் நீங்கள் வெளியில் சொல்லாதீங்க அவங்க அனௌன்ஸ் பண்ணிக்கட்டும் அது வரைக்கும் நீங்கள் சொல்ல வேண்டாம் அப்படியே அமைதியாகவே இருந்துக்கோங்க சட்டிலாக எல்லா வேலையும் பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க மற்றபடி இந்த வ வாரம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது இந்த வாரம் முடிஞ்சிடும் அடுத்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் தான் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கும் வாரம் இரண்டாவது நாட்டில் இருக்குது அதனால இந்த முப்பதாம் தேதி வரை இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அதாவது செய்யவே முடியாது அப்படின்னு நினைக்கிற விஷயத்தை நீங்கள் ரொம்ப துணிச்சலோடு எடுத்து செய்வீங்க அதில் ஒரு லைன் ஆஃப் காஷனும் நீங்கள் வச்சுக்கோங்க ப்ரிகாஷன் அப்படிங்கிறது ஒரு லைன் அதில் எப்பயுமே இருக்கட்டும் மற்றபடி ரொம்ப அருமையாக இருக்குது இந்த வாரம்